பிக் பாஸ்ல ஒரு பக்கம் அவனை அடிச்சுட்டு Knockout பண்ணிட்டு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனா கூட போவேன் அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை FJ பதிவிடுகிறார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவிட்டவொடனே பார்வதி வந்து முடிஞ்சா அடிச்சுதான் பாரு, தைரியமான ஆளாச்சுல நீ தான் அடிச்சு பாருன்ற மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்வதி இருக்கிற காண்டெல்லாம் எங்க காட்டுறதுன்னு தெரியாம வெசல் வாஷிங் டீம்ல காமிச்சு அங்க ஒரு பல பிரச்சனைகள் உருவாயிருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, நானும் எல்லா வீடியோவில் கேட்குறேன், கொஞ்சமாவது லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் வீடியோ பல பேர் ரெக்கமெண்ட் ஆகும். தயவு செய்து அதை பண்ணிருங்க. ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் என்ன பண்றாரு திவாகர், நேராக போயிட்டு விக்கல்ஸ் விக்ரம் மற்றும் சபரி இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அதில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் அதில் யூஸ் பண்ற வார்த்தைகள் பார்த்து யூஸ் பண்ணிருக்கணும். என்ன பண்றாரு, நான் வெளியே போயிட்டு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருந்தேன், இவன் வந்தான் இப்படி பண்ணா நான் தள்ளி விட்டேன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, அது ரொம்ப தவறான செயல் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்றாரு. அப்ப என்ன சொல்லிடுறாரு விக்ரம், ஆனா நீ சொல்றது கரெக்டு தானே, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அவங்க பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா நீ பண்ணது பெரிய தப்புன்னு இந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது. அந்த அக்கா தம்பி இந்த மாதிரி விஷயங்களை நீ இப்படி பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் ரத்தம் கொதிக்குது, அந்த அளவுக்கு நீ பேசியிருக்க அப்படின்ன மாதிரி வெளிப்படுத்துங்க அப்படின்ன மாதிரி இருந்தது. உடனே வந்து இவர் என்னன்னா, என்ன ஜட்டியோட உட்காந்து ஜட்டியோடன்ற மாதிரி பேசினது எனக்கு பிடிக்கல, அது தப்பாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னதை இவருக்கே கம்பேர் பண்ண மாதிரி எடுத்துக்கிறாரு. இவருக்கு சொன்ன மாதிரி எப்பா அது ஒரு கம்பேரிசன் தான், அந்த கம்பேரிசன் இவர் எடுத்து பண்றது இருக்கு பாத்தீங்களா Diwakar. So it is wrong, very very wrong. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு என்னன்னா, இது வந்து அவங்க வந்து அடிச்சாங்க, ஆனா நீ அருவா எடுத்து வெட்டிட்ட அந்த மாதிரி வந்து சொல்றாரு விக்கல்ஸ் விக்ரம். ஸோ நீ சொன்னது இந்த மாதிரி நடிப்பு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்றது அவங்க சொன்ன தப்பு தான், ஆனா நீ பண்ணது அதெல்லாம் ரொம்ப தப்புங்கன்னும் போது ஒரு பாயிண்ட்ல இவர் என்ன சொல்றாரு, என்ன நடிப்பு பத்தி பேசல, என் உயிர் நாடிய நடிப்பு தாங்க, அது வந்து சொன்னா என்னையே படுகொலை பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி திவாகர் என்னையா இது ஃபுல்லா வைலன்ஸாவே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ இது இந்த நடிப்பு மூலியமா தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், இதெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல ஒன் சைடா பேசாத விக்ரம, ஒன் சைடா பேசாத, நானும் காலில இருந்து பாக்குறேன், யார் இவன் பிரவீன் பேசா ஒன் சைடு, கனி பேசினா ஒன் சைடு, விக்ரம் பேசினா ஒன் சைடு, பார்வதி நீயும் காலைல ஒரு இடத்துல பேச ஒன் சைடா பேசாத. ஸோ அவருக்கு எதிராக யார் வந்து பேசினாலும் ஒன் சைடா பேசாதன்ற ஒரு டைலாக்கை கான்ஸ்டன்டா வச்சுப்பாரு போல இருக்கு. இது ஒரு பக்கம். ஓகே, இப்படி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திவாகர் என்ன சொல்றாரு, விளையாட்டுல வார்த்தை விடுறது இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்றான் அப்படின்ற மாதிரி மொதல் வாரத்துல இருந்து நட இன்சிடென்ட்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது அவன் சட்டையை பிடிச்சான் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டார். சட்டையை பிடிச்சான் நீங்க கேட்டீங்களான்னும் போது உடனே FJ காண்டாயிட்டு வந்துட்டான். நான் எங்க சட்டையை பிடிச்சேன், இல்லை எனக்கு புரியல, நான் எங்க சட்டையை பிடிச்சேன் இப்ப சொல்லு, சட்டையை எங்க பிடிச்சேன்னு நீ சொல்லுன்ற மாதிரி கேட்கிற. சட்டையை பிடிக்கல FJ வந்து தள்ளனா, உண்மையை சொல்லணும்னா தள்ளனானே தவிர்த்து சட்டையை பிடிக்கல. இப்பதான் பிடிச்சோம் புடின்னு என்ன நீங்க ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க, அவர் பாட்னி இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருப்பாரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு, நான் கேட்டுட்டு இருக்குமா, நான் தள்ளி விட்டுனே தவிர்த்து சட்டையெல்லாம் நான் பிடிக்கலன்ற மாதிரி சொல்றான். ஸோ உடனே இந்த காண்டாயிட்டு அக்கா தங்கச்சி கூட நீங்க பிறக்கலையா, இந்த மாதிரிலாம் பண்ணலையான்ற மாதிரி, இப்படிதான் நீங்க பேசுவீங்களா அக்கா தம்பிங்களேன்ற மாதிரி, தப்பா பேசுறீங்களேன்ற மாதிரி ஒரு பக்கம் FJ திரும்ப கேட்கறான். அதுக்கு வந்து நீ பிடிச்சி விட்டது அப்ப நீ தள்ளி விடுறது சரியா தப்பா சரியா தப்பான்ற மாதிரி இவர் திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்கார். நடுவுல ரம்யா வந்து அந்த எஃப்ஜேவை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணி, நீ மூடிட்டு போய் உட்காந்து ரம்யா கம்முன்னு போயிரு சொல்லிட்டேன், இப்போ வந்து நீ பண்ணாத. ஆல்ரெடி இந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை சொல்றாரு கனியக்கா, அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுவான், நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கியா ரம்யா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அங்க போய் உட்காந்துட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க போயிட்டு அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காதீங்க, அந்த ஆள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான், கேமரா முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சபரிகிட்டையும் விக்கல் சுகிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி திவாகரை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு நான் வெளியே போறேன், பரவாயில்ல வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு போறாரு. நீங்க போய் அவர்கிட்ட பேசாதீங்க, அவர் என்ன பண்றாருன்னு உங்களுக்கு தெரியுதா, டாபிக்கை மாத்தி ஃபால்ஸ் அலிகேஷன் என் மேல சொல்றது எந்த விதத்தில் நியாயம் இருக்கும், நீங்க ஏன் போய் பேசுறீங்க, தொடர்ந்து ரிஜிஸ்டர் பண்றாரு. சோ நடந்த விஷயத்த நடந்த மாதிரி சொன்னா ரைட். ஆனா இந்த இடத்துல வந்து அவன் சட்டை பிடிக்கல, சோ தள்ளினது இந்த மாதிரி பேசுனது சொல்லுங்க, அது கூட ஓகே தான். ஆனா அதை விட்டுட்டு இவர் மாத்தி சொல்லும் போது அவரால் ஏத்துக்க முடியல. ஏன் குறிப்பா அந்த டாஸ்க்ல ஒரு விஷயம் நடந்தது இல்ல மக்களே, அந்த மாஸ்க் டாஸ்க்ல வந்து இவர் எட்டி உரைச்சாரு, அதுக்கப்புறம் எஃப்ஜேவோட சம்திங் ஒரு இஷ்யூவை பிடிக்க கூடாத இடத்துல வந்து பிடிச்சிட்டாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுல, அதை இப்படியாவது யாராவது சொல்லுவாங்களா, இப்படிலாம் அதை பண்ணுவாங்களான்ற மாதிரி கிட்டத்தட்ட திவாகர் அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டுமே ஒரு 10 வாட்டிக்கு மேல ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். வியானாலாம் ஆனா இப்படி பேசாதனா, குழந்தைங்க பாக்குற ஷோனா இதெல்லாம் வந்து பேச முடியுமா, வீக்கெண்ட்ல வேற சொல்றாங்க, நீ ஏன் திரும்ப திரும்ப இதை பேசிட்டு இருக்கன்ற மாதிரி வியானா அட்வைஸ் கொடுக்குறாங்க. நீ சொல்லிட்டல வீக்கெண்ட்ல பார்த்து பாருங்க, எதுக்கு திரும்ப திரும்ப பேசுறேன்னும் போது திவாகர் நிறுத்துறதே கிடையாது. தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணும்போது பாக்குற நமக்கே இரிட்டேஷன் ஆகுது. இது ஒரு பக்கமா மாத்தி மாத்தி இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் திவாகர் நேரா பார்வதி கிட்ட அடிச்சுதான் பாறேன், முடிஞ்சா அடிச்சுதான் பாறேன், நீ தான் பெரிய ஆளாச்சு அடிச்சுதான் பாருன்ற மாதிரி பார்வதி ஏத்து ஏத்துன்னு ஏத்துறா. ஒரு பக்கம் காண்டாயிட்டான் எஃப்ஜே, இங்க பாரு பாரு மாத்தி பேசாத, நான் என்ன பேசணும்னு அதே பேசு, திவாகரை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தா அப்படி சொல்லு, அடிச்சுதான் பாரு அடிச்சுதான் பாருன்னா வெளியே தப்பா போட்டுறாவும், நான் என்னமோ உன் கூட சண்டை போட்டு உன்னை அடிக்க வந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்க அப்படி சொல்லாத, நான் திவாகர் அடிச்சேன்றது நீ தெளிவுபடுத்து, நான் அதை தான் சொன்னேன், நீ அதையே சொல்லி என்ன வேணாலும் பேசு, இங்க ஒண்ணு பேசி அங்க ஒண்ணு பேசி மாத்தி மாத்திலாம் பேசாத பார்வதி, பச்சோந்தியா இருக்காத, கலர் மாறிட்டு இருக்காத, ரொம்ப கேவலமா இருக்குன்ற மாதிரி முடிச்சு விட்டான் அந்த இடத்துல FJ. ஐ மீன் நடந்தது நடந்தபடியா சொல்லு, அதுலயும் நீ உனக்கு தேவையானதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி போட்டு விட்ட மொமெண்ட் நல்லா இருந்துச்சு. ஆனா அது பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்துச்சு. ஏன்னா சோ அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா ஒரு வார்த்தை மாறினாலுமே அதோட கான்டெக்ட் மாறிடும். நீ நான் பண்ணதை சொல்லு, நான் ஒத்துக்கிறேன், பண்ணாத சொல்லாத. அப்புறம் பார்வதி என்ன சொல்லிட்டாங்க, இந்த வீட்டுல யார் அடிச்சாலும் அது தப்பு தான், யார் யார் என்ன அடிச்சாலும் சரி இவன் அடிச்சாலும் சரி எல்லாரையும் யார் அடிச்சாலும் தப்பு தப்பு தான், அந்த பேசிஸ்ல சொல்ல வரேன்னா அப்படி பேசிக்கோ. ஆனா இந்த மாதிரி மாத்தி பேசி உனக்கு இந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி FJ அந்த இடத்துல முடிச்சு விட்டான். இன்னொரு பக்கம் பார்வதி அந்த பாத்திரத்துல டென்ஷனை காமிச்சு, பாத்திரம் குறிப்பா பார்வதிக்கு வேலை செய்யறதுனாவே கஷ்டம். இதுல குறிப்பா 3 வேலை வேற அவங்க வெசல் வாஷிங்ல இருக்காங்களா, அரோரா ஒழுங்கா வேலை பார்க்கல, அவங்க இஷ்டத்துக்கு பாத்திரம் விளக்குறாங்க இது பண்றாங்கன்ற மாதிரி அங்க அரோராக்கும் இவங்களுக்கும் முட்டிக்கிச்சு.
அப்ப என்ன சொல்லிட்டாங்க அரோரா, நீங்க எதா இருந்தாலும் கேப்டன் கிட்ட பேசிங்க, எனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாங்க, அதை நான் பண்ணிட்டேன், ஸோ உங்களுக்கு எவ்வளவு பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டேன், நீங்க போய் தலைகிட்ட சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. உனக்கு பாத்திரம் கழுவுறத கூட ஈக்குவலா கழுவணும், சும்மா வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி சொல்ற அரோரா. ஸோ ஏன்னா அங்க கத்திட்டு இருக்காங்க, சண்டை போட்டுருக்காங்க. சும்மா அங்க சண்டை போட்டுட்டே இருந்தா கூட போடுற வேலை செய்யறவனுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கொஞ்சம் பீஸை கெடுக்காதீங்க. இல்லைங்க என் கோவத்தை நான் இப்படி தாங்க காட்டுவேன், பாத்திரத்துல தான் காட்டுவேன், இதெல்லாம் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க நீங்க, என்ன பண்ணுவீங்க? சரிங்க நான் பண்ண மாட்டேங்க, இந்த இதுலயே நான் இருக்க மாட்டேங்க, நான் போறேங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் அரோரா அந்த பாத்திரம் வெஷல் வாஷன்ல இருந்து விலகுறேன்ட்டாங்க. விலகுறேன்ற பேர்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க கேப்டன் கிட்ட. கேப்டன் என்ன சொல்லிட்டாரு, மாத்தி கொடுக்குறேன்ற மாதிரி பார்வதி எனக்கு 2 கிளீனர் வேணும், ஹெல்ப்பர்லாம் வேணாம், எனக்கு கிளீனரை மட்டும் கொடுன்ற மாதிரி சொன்னோன்னே அவர் ஒரு முடிவு எடுத்து அரோரா ஒரு வேலை கழுவுவாங்க, நீங்க 2 வேலை கழுவுங்கன்னா இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, பாத்ரூம் கிளீனிங் கூட சேர்த்து பண்றாங்க அப்படின்னும் போது அது கூட நான் பண்ருவேனேன்ற மாதிரி. ஆக மொத்தம் பார்வதிக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதான் மாத்தி கொடு, நீங்க என்ன கேட்டீங்க, ஒரு மாத்தி கொடுங்கன்னு சொன்னீங்க, அவங்க மாத்தி தரேன்ட்டாங்க. ஒரு வேலை முழுசா அவங்க பண்ணிட்டு 2 வேலை நீங்க பண்ணுங்கன்றாங்க. அதையும் பார்வதி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. ஸோ இந்த பிரச்சனைகள் நீண்டு கொண்டே போகிறது அப்படின்றதான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் எஃப்ஜேக்கு இப்படியே பேசிட்டு இருந்தா த்ரெட்டனிங் தான், அடிச்சுட்டு வெளியே போவோன்றது ஒரு த்ரெட்டனிங் தான். இதுக்கு ஒரு கார்டு என்ன பண்றது, கார்டு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கணும். ஸோ திவாகர் சொல்ற பாயிண்ட் வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்கான், இப்ப அடிச்சிடுவேன்றான். அடிச்சிடுவேன்றது எவ்வளவு தைரியம், எப்படி இவன் இதெல்லாம் பேசுவான், அதுக்கே ஏதாவது பண்ணி ஆகணும், வீக்கெண்ட்ல சொல்லணுன்ற மாதிரி இருக்காரு. இன்னொரு பக்கம் லைவ்ல பார்வதி உட்காந்து டான் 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 ஏத்து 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 அப்படின்ற மாதிரி ஏத்திட்டு இருப்பாங்க பார்வதி. ஸோ அவங்களே சொல்லுவாங்க ஒரே விஷயம், அவங்களுக்கு அதை வந்து ஃபர்ஸ்ட் அவங்களே முரண்பாடு படுவாங்க. அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாரும் அந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அதையே வந்து இல்லை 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 அது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு சைடும் வேற மாதிரி பண்றியாமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது நான் நல்லது சொல்ல, இது வெரி வெரி ஒஸ்ட். அவங்களே எதிர்த்து அதே அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றது it will back fire. அவங்களோட தாட்ஸுக்கு அவங்களே பேக் ஃபயர் ஆகும். அவங்க ஒரு ஒரு ஐ மீன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவங்களே ஸ்டாண்ட் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே டப்பு டப்புன்னு சேஞ்ச் ஆகிறது அவங்களுக்கு பேக் ஃபயர்ல தான் போய் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுல FJ சொன்ன வார்த்தைகள் தவறானது. ரொம்ப ரொம்ப இந்த அடிச்சுட்டு வெளியே போறது அப்படிலாம் பண்ணவே முடியாது. வீட்டில் பண்ணீங்கன்னா ரெட் கார்டு தான், உடனே போயிருவீங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.